ஜெயித்தவர்களுக்கு இங்கே பரிசு வழங்கப்படுகிறது கேட்டுக்கொள்கிறோம். இது வழக்கறிஞர் செல்வராஜ், அவர் நம்ம வாண்டையாரு, மெய்யப்பன், வெங்கடசாமி, முருகேசன் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பரிசு கொடுக்குறாங்க.
அண்ணே Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணுக்கு பெயர்போன மயில்ராயன் கோட்டை நாடு அழகா மணலி PASY brothers Kannan Nachi காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடங்கிய வீரர்கள் ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே அண்ணே பிள்ளையார்பட்டி மாறி எங்க இருந்தாலும் மேடி வாங்கடே. சீனியர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தம்பி இங்க நிக்கிறது
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை எங்களுடைய அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார்
ஓரமா பேசுங்க,
முன்னாள் அமைச்சர் பெருமகனார் நாளூர் நாடு.
ஓரமா நிக்க சொல்லுங்க.
தம்பி கொஞ்சம் ஓரமா நிக்கலாம்.
கொஞ்சம் ஓரமா போங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கழக அமைப்பு செயலாளரும்
அமைச்சர் பாஸ்கர் அம்பலம் அவர்கள் வருகிறார்கள்.
முன்னாள் அமைச்சர் பெருமகனார் நாளூர்
வருக வருக என வரவேற்கிறோம்.
நாடு தமராக்கி ஜி பாஸ்கரன் அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கழக அமைப்பு செயலாளர் நாளூர் நாடு தமராக்கி ஜி பாஸ்கரன் அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார். இந்த பிள்ளையார்பட்டி மாறி எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனி,
வீசும் காற்று உன் மேனி அசுரா,
சென்றொரு புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடரா,
நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
அணிவித்து வரவேற்கிறார்கள்.
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நாதான் என்று ஆடுகின்ற காளையா
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்ணுதான் எங்க ஊரு.
புரட்சி தலைவி அம்மா ஆசியோடு அருளால் ஆடுகுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை காளையா
திறமை கொண்ட ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் பெருமகனார் திரு ஜி பாஸ்கரன் அம்பலம் அவர்களுக்கும், சிவகங்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் திரு பி ஆர் செந்தில்நாதன் அவர்களுக்கும், இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இளம் தலைமுறை விளையாட்டு அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் திரு அஜய் பாண்டியார் அவர்களுக்கு மற்றும் கழக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அருமைக்குரிய அப்பா திருப்பத்தூருடைய செல்ல பிள்ளை திருப்பத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய மருது என்று பட்டம் பெற்ற அருமைக்குரிய அப்பா திரு கே கே உமாதேவன் அவர்களுக்கும் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம் அவர்களுக்கும் மாவட்ட கழக அவைத் தலைவர் உயர் திரு அண்ணன் ஏ வி நாகராஜன் MA அவர்களுக்கும், திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சி எம் முருகேசன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் ஊர்குலத்தான்பட்டி ராவணமன வெள்ளைச்சாமி அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி வருகின்ற மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்படாவூர் கிராமத்தில் நடைபெறும் குதிரையெடுப்பை முன்னிட்டு 10/7/2025 ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை சுக்கிலபதம் காலை 8 மணி அளவில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சீரோடும் சிறப்போடும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை காற்றடித்தால் கலைந்து போகும் மேகமல்ல, கல்லெறிந்தால் பறந்து போகும் காகம் அல்ல, இடி மின்னலுக்கு பயந்து அழுகின்ற வானமும் அல்ல, எது வந்தாலும் எதிர்கொள்ளும் சிங்கம். முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர். அன்பு என்ற மூன்றெழுத்து, அறிவு என்ற மூன்றெழுத்து, பண்பு மூன்றெழுத்து, பாசம் மூன்றெழுத்து, அண்ணா மூன்றெழுத்து, எம்ஜிஆர் மூன்றெழுத்து, அம்மா மூன்றெழுத்து, அஜய் என்பது மூன்றெழுத்து, வருங்கால முதலமைச்சர் அவருடைய EPS என்ற எழுத்து மூன்றெழுத்து என்பதற்கு இணங்க புரட்சி தமிழர் அவருடைய 71வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அழகமனாரி TUSY brothers corner Nachi காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஒரே ஒரு மாட்டுக்கு மையப்பண்ணி வந்து உட்காருவாங்க. அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SCK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா வந்து வீரமா,
தண்ணி குடிச்சிருங்களா? டீ வேணும்னா டீ வாங்கிக்கங்க. ஏதாவது குடிச்சீங்களா குடிக்கலையா?
ஹலோ,
சாப்பிட்டீங்களா?
நீங்க இருக்கிற என்னப்பா சாப்பாடு?
சாப்பாடு
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம்
சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செலுத்த வீரர்கள் தங்களது வீரர்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்திருக்கப்ப.
மாட்டுக்காரனை சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலை கொஞ்சம் வாடிவாசல் இருந்துக்கங்க.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பான வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க,
வெல்வது யார்,
வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை.
விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதி, சத்திய சீலர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னர், நீதி வாழ நேர்மையாளர், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், பக்தியில் பரவசம் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவில் தற்சமயம் நான்காவது சுற்றிலே ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு PASY brothers Karnan Nachi காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கன்னியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட
கடைசி 10 நிமிடம்.
காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா, உன் கூந்தல் கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தடம் பதிக்க நட நடந்து இதோ வருகிறது விழி மூடி விண் பார்த்து விண்ணுலக தேவனையும் வணங்கி வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என்றும் களமே கலகலக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அழகமனாரி PASY brothers Kannan Nachi காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகராம் நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட 14 மொழிகளில் பயின்றது சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. மொழிக்கும் மொழியின் உரலுக்கும் ஊக்கம் கொடுத்து திடலுக்கும் திறமை கொடுக்கும் தமிழன் கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சோழ தேசத்தில் பிறந்து சிவகங்கை சீமையிலே வடமஞ்சு விரட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற இளம் தலைமுறை விளையாட்டு எங்களுடைய அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அஜய் வாண்டையார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அழகமனாரி POSY brothers Karnan Nachi காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு என்றாலே அந்த மஞ்ச துண்டிற்கு பெருமை சேர்த்திட. தற்சமயம் அவிழ்க்கப்பட்டுள்ள காலை
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அழகா மயிலேறி POSY Karnan Nachi காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா,
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு?
இந்த வடமஞ்சு விரட்டில் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிடுகின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
டிஜே சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காலை நேரத்தில் கண்கொள்ளா காட்சி,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? மதிய வேளையிலே மனமையில் மாட்டா,
மாலை நேரத்தில் மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதா வடமஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியை கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்பு அண்ணியை கைகள் விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அழைக்க இருவரும் புரிதல் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சாயந்தரம் போறதுக்கு இதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டே போகணும். சுனாமி சேதுபதி என்னுடைய டிரைவர் ஒரு ஆள் இங்க வாங்க. பரமக்குடி சுனாமி சேதுபதி என்ன டிரைவர் ஒரு நிமிஷம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
அறிவு மிக்க வீரர்களா, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் இவ்விழாவினை வெற்றி விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் சோழ தேசத்தினுடைய வங்கக்கடல் உருவானது போல் இளைஞர் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற மணியா டிரைவர் மணி எங்க இருந்தாலும் வண்டிக்கு போயிடலாம். ஏப்பு அப்பு என்ன அப்பு?
என்ன
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க. இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்ற அன்று பார்த்த அதே முகம்,
ஆசான் என்கின்ற உன்முகம்,
ஈன்று வரை அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே உலகு என்று மாறவில்லை. அக்னி சொல் வாக்கிற்கு இணங்க 2012 பார்க்கிற அப்படியே தான் இருக்காங்க. பார்க்க இளம் தலைமுறை விளையாட்டு வீரர் அணி டி அஜய் வாண்டியார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆளை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அழகமனாரி PASY brothers Karnan Nachi.
கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா வந்த வீரமா?
தம்பி சிவப்பு சட்டை பேச்சு குத்திருக்க முன்ன மேல தள்ளி உட்கார்றா, விழுந்துறாடா. என்னடா என்னத்த கப்ளிங் லென்த் தான் இருக்கு.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஜோர கைதட்டிய பெண்கள் சிறப்பா குலவை பூரா குலவர மாட்டேங்கிறீங்களா? ஆண்களா விசிலடிங்க. இன்றைய தினம் சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கும் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கும் அஜய் வாண்டியார் சார்பாக அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். ஆமா, சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் விரைந்து கொண்டு வாங்க. சிவகங்கை மாவட்டம் சுல்லாம்பட்டி மாணிக்கம் அவர்கள் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சூரக்குடி சூட்டையனார் வீரர்கள். அறிவிச்சாச்சுன்னா பக்கத்துல வந்துருங்க, ஓயாம கத்த விடாதீங்க. இன்னும் ஒரு 10 நாள் குழப்பம் தான் இருக்கு, கத்த விடாதீங்க. ஆமா, அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி பார்த்திபன் சின்ன கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டமாணிக்கம் நாடு கரிஞ்சி வலியப்பட்டி காடு கருப்பு துணையோடு.
கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். சீட்டில் வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் நிலை நாட்டிட ஒற்றை காளையா
9 சிங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
தலை சிறந்த காளையா தலை சிறந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா?
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வாளுக்கு வெளி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு அழகமானகிரி PASY Karnan நாச்சியாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.